Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. உபாகமம் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். உன் தேவனாகிய கர்த்தர் உன் கை கிரியைகளில் எல்லாம் உன்னை ஆசீர்வதித்து வருகிறார். இந்த பெரிய வனாந்தர வழியாய் நீ நடந்து வருகிறதை அறிவார். இந்த நாற்பது வருஷமும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருந்தார், உனக்கு ஒன்றும் குறைபடவில்லை என்று சொல் என்றார். உபாகமம் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். இந்த வார்த்தை அப்பொழுது மோசே இஸ்ரவேல் ஜனங்களிடம் சொல்லியிருந்தாலும், கர்த்தர் அவர்களிடம் சொல்ல சொல்லி இருந்தாலும், இன்று நமக்கும் அவர் சொல்கிறது என்னவென்றால், நம் தேவனாகிய கர்த்தர் நம் கை கிரியைகளில் எல்லாம் நம்மை ஆசீர்வதித்து வருகிறார். இந்த பெரிய வனாந்தர வழியாய் நாம் நடந்து வருகிறதை அறிவார். இந்த நாள் வரை நம் தேவனாகிய கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், நமக்கு ஒன்றும் குறைவுபடவில்லை. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இதுதானே உண்மை. இப்பொழுது நாம் வாழ்கின்ற இந்த வாழ்க்கையில் எத்தனை மேடுகள், பள்ளங்கள், எத்தனை வேதனைகள், கஷ்டங்கள், கண்ணீர்கள், கவலைகள் இருந்தாலும் இந்த நாள் வரை நம்முடைய தேவைகளை அவர் சந்தித்து வருகிறார். நமக்கு எவ்வளவோ ஆசைகள் இருந்தாலும் அவருக்கு சித்தமானவைகளை நிறைவேற்றி கொடுத்து நம் தேவைகளை நிவர்த்தி செய்து குறைவின்றி வாழ வைத்து வருகிறார். காரணம், உலகத்திலேயே அதிக ஜனத்தொகை இருந்தாலும் இஸ்ரவேலரை தெரிந்தெடுத்து அவர்களை ஒரு குறைவின்றி நடத்தியதைப் போல இந்த உலகத்தில் அநேக ஜனங்கள் இருந்தாலும் நம்மை மட்டும் அவருடைய பிள்ளையாக தெரிந்தெடுத்து நமக்கு வாக்குத்தத்தங்களை கொடுத்து நம்மை ஆறுதல் படுத்தி நம்மேல் கண்ணோக்கமாய் இருந்து ஒன்றும் குறைவுபடாமல் வாழ வைத்து வருகிறார் அல்லவா. இதுதான் அவர் நம்மோடு இருக்கிறார் என்பதற்கு அடையாளம். எனவே நமக்குள் இருக்கிறவர் பெரியவர். நம்மை எந்த வழியிலும் அவர் நடத்தினாலும் அந்த வழி நமக்கு ஆசீர்வாதமாய் ஒரு குறைவில்லாமல் இருக்கும் என்ற விசுவாசத்தோடு நடப்போம். இதுவரை நடத்திய நம் தேவனாகிய கர்த்தர் இனியும் நம்மை நடத்தி பெரிய காரியங்களை செய்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுடைய கையின் கிரியைகள் எல்லாம் அறிந்திருந்து அவைகளை ஆசீர்வதித்து வருகிறவரே, எங்களுக்கு இருக்கிற எல்லா பிரச்சனைகள் வேதனைகள் மத்தியிலும் எங்களை கரம் பிடித்து நடத்தி எங்கள் தேவைகளை சந்தித்து வருகிற யெகோவா தேவனே, உம்முடைய நாமத்தை நாங்கள் துதிக்கிறோம். கர்த்தாவே, நாங்கள் ஒன்றுக்கும் குறைவு படாமல் எல்லாவற்றிலும் சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு ஆசீர்வாதத்தோடு வாழக்கூடிய கிருபைகளை கர்த்தர் எங்களுக்கு தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாள் முழுவதும் உம்முடைய கரம் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்து வழி நடத்தி எங்கள் தேவைகளை சந்திக்கும்படியாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.